ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி என்னுடைய நம்பர்லேயே வந்து ஒரு ஐடி வந்து recharge பண்ணியிருந்தேன் ஐநூற்றம்பது ரூபாய்க்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்து வித்ரா எடுத்துட்டேன். ஸோ அதில் வந்து நம்மளுக்கு லாபம் தான். இப்போ இந்த ஜூமிக்கே ஆடு வந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் பண்ணி இப்போ மூணு மூணு மாதத்துக்கு மேலே நான் இதில் வந்து நான் ரன் பண்ணிகிட்டு இருக்கேன். மூணு மாதத்தில் வேறு ஐநூற்றம்பது ரூபா போட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் நான் அதில் எடுத்திருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரி இது நல்லா தான் போயிட்டுருக்கு, அதனால நான் இப்போ இன்னொரு அடுத்து recharge பண்ணலாம்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணியிருக்கிறேன் நான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா ஆல்ரெடி நான் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது ரூபா பேக்கில் என்னுடைய நம்பர்லேயே நான் இருக்கேன். இப்போ வந்து எனக்கு கீழே நானே இதில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மல்டி ஏரியா வேணாலும் போட்டுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சரி, எனக்கு கீழே நானே ஒரு ரெஃபர் ரெஃபரல் கொடுத்து இப்போ அடுத்த அமௌண்ட் நான் வந்து ரீச் recharge பண்ண போகிறேன். பார்த்தீங்கன்னா எப்படி எட்டாயிரத்தி எட்நூறுரூவா போகலான்ட்டு இருக்கேன். இந்த பேக் பேர் வந்து எட்டாயிரத்தி எட்நூறுரூவா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து எது கொடுக்கலாம், நம்ம வந்து ஜூமிக் ஆட்ஸ் இதுக்கே நம்ம கொடுப்போம். ஸோ நீங்கள் வந்து recharge பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் மொபைல் பேங்க்குன்னு சொல்லி வச்சுருப்போம் இல்லையா, அதில் போயிட்டு நீங்கள் வந்து recharge பண்ணிங்கன்னா ஸ்டேட்மெண்ட்லேருந்து நம்ம பேங்க்லேருந்து எடுத்துக்கலாம். சப்போஸ் நம்மளுக்கு காசு இழந்துட்டோம்னா இப்போ நம்ம recharge பண்ணி லாக் ஆயிடுச்சுன்னா நம்ம பேங்க்லேயே போய் நம்ம சொல்லி நம்ம அமௌண்ட் வாங்கிக்கலாம்னு வைங்களேன். அப்படி நான் recharge பண்ண
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், recharge பண்ணியாச்சு. எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்னு காமிக்குது. எட்டாயிரத்தி எட்நூறுரூவா போட்டதுக்கு எட்நூறுரூவா வந்து நியூ ஜாயினிங் அமௌண்ட்டும் இரநூத்தி முப்பது ரூபா வீடியோ பார்த்ததுக்கு உண்டான அமௌண்ட்டும் வந்துருச்சு. ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்த உடனே நான் வித்ட்ரா பண்ணிடுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த ஆப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணால் லிங்க் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. நீங்கள் பெருசாக எதுவும் அமௌண்ட்டு போட வேணாம், இரநூத்தம்பது ரூபா போட்டு செக் பண்ணிவிட்டு உங்கள் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் அதுலேருந்து வர லாபத்தை வச்சு நீங்கள் ரொட்டேஷன் பண்ணிக்கங்க என்னைய மாதிரியே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.